இப்போ அளந்து இதை எப்படி பிரித்து எழுத போறோம்னா, ஃபர்ஸ்ட் அல அ ல கூட்டல் இந்து வந்தாலே என்ன செய்யணும்? இத்து போட்டுட்டு பிராக்கெட்ல இந்து வரணும். து வந்து இத்து கூட்டல் ஊன்னு பிரியும். இத்து கூட்டல் ஊ து. அலன்றது பகுதி, இத் சந்தி. இந்த இத்து தான் என்ன ஆச்சு? இந்த மருந்து. அதனால என்ன செய்யணும்? இத்து இந்த பிராக்கெட்ல போட்டு ஆனது விகாரம் எழுதணும். அடுத்தது இத் அளந்து. ஸோ ஏற்கனவே அளந்துட்டோம். அதனால இது வந்து என்ன? இறந்த கால இடைநிலை. ஊ அளக்கிறதுன்றது என்ன? ஒரு வினை செய்யறது, அதாவது வேர்ப், அதாவது ஒரு வினைச்சொல். ஸோ வினை சொல்றதுனால இது என்ன? வினை எச்சம். ஏன் எச்சம்னா அள அளந்துட்டோம் அப்படின்றத ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாததுனால இது என்னன்னு சொல்லணும்? வினை எச்ச விகுதி. ஸோ எச்சம், எச்சம்னா மீதி இருக்கிறது. வினை எச்ச விகுதி.